Praise the Lord. நம்ம சேனல்ல யோசுவாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் ஆயி பட்டணத்தை எப்படி கைப்பற்றினார்கள், இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆகான் பண்ண காரியத்தினால இஸ்ரவேல் ஜனங்கள் இறந்து போனதை நினைச்சு யோசுவா ரொம்பவே கலங்கி போயிருந்தாங்க. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து,
நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ எழுந்து இந்த யுத்த ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயி பட்டணத்தின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். நீ எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தது போல ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்வாய். ஆயியில் கொள்ளையிட்ட பொருட்களையும் மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக் கொள்ளலாம். பட்டணத்திற்கு பின்னாலே பதிவிடை வை.
என்று கர்த்தர் கூறினார். அப்பொழுது ஆயி பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணுவதற்காக யோசுவாவும் சகல யுத்த ஜனங்களும் எழுந்து புறப்பட்டு போனார்கள். யோசுவா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் யுத்த வீரர்களை தெரிந்தெடுத்து அவங்கள ராத்திரி நேரத்துல அனுப்பினார். யோசுவா அவங்க கிட்ட, நீங்க பட்டணத்திற்கு பின்னாடி பதுங்கிருங்க, பட்டணத்துக்கு ரொம்ப தூரமா போகாம எல்லாரும் ஆயத்தமா இருங்க. நானும் என்னோடு இருக்கிற எல்லா ஜனங்களும் பட்டணத்துக்கு பக்கத்துல நெருங்கி வருவோம். அந்த ஆயி பட்டணத்துக்காரங்க முன்னாடி மாதிரியே எங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரும்போது நாங்க அவங்களுக்கு முன்னாடி ஓடி போவோம். அப்பொழுது அவர்கள் எங்களை பார்த்து முன்னாடி மாதிரியே, இந்தா நமக்கு முன்னாடி பயந்து ஓடி போறாங்க பாரு அப்படின்னு சொல்லி எங்களை துரத்துறதுக்காக கிளம்பி வருவாங்க. ஆனா நாங்க எதுக்கு ஓடி போறோம்னா, அவங்கள அவங்க பட்டணத்தை விட்டு இந்த சைடு வர வைக்கிறதுக்காகத்தான் நாங்க அவங்களுக்கு முன்னாடி ஓடி போறோம். இப்படி நாங்க ஓடும்போது பதுங்கி இருக்கிற நீங்க எல்லாரும் எழும்பி வந்து பட்டணத்தை பிடிக்க வேண்டும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் அந்த பட்டணத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். நீங்க பட்டணத்தை பிடிக்கும் போது அதை தீ கொளுத்தி போட்டுருங்க. கர்த்தருடைய சொல்படி செய்யுங்க, இதை நான் உங்களுக்கு கட்டளையாக சொல்கிறேன் என்று சொல்லி யோசுவா அவர்களை அனுப்பினார். அவர்களும் போய் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவே ஆயிக்கு மேற்காக பதுங்கி இருந்தார்கள். யோசுவா அன்னைக்கு ராத்திரி ஜனங்களுக்குள்ளே தங்கினார். இதுக்கப்புறம் யோசுவா இந்த ஆயி பட்டணத்தை கைப்பற்றுகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், தொடர்ந்து கேளுங்க. யோசுவா அதிகாலமே எழுந்து ஜனங்களை எண்ணி பார்த்தார். பின்பு யோசுவா இஸ்ரவேலரின் மூப்பரோடும் கூட ஜனங்களுக்கு முன்னாலே நடந்து போய் ஆயி பட்டணத்திற்கு மேல் போனார். யோசுவாவோடு இருந்த யுத்த ஜனங்கள் எல்லாரும் நடந்தே வந்து பட்டணத்திற்கு எதிராக வந்து சேர்ந்தார்கள். ஜனங்கள் ஆயிக்கு வடக்கே பாளையம் இறங்கினார்கள். அவர்களுக்கும் ஆயிக்கு நடுவே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. யோசுவா அவர்களில் ஏறக்குறைய ஐயாயிரம் பேரை பிரித்தெடுத்து அவர்களை பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவே பட்டணத்திற்கு மேலண்டையில் பதுங்கி இருக்கும்படி வைத்தார். அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரியே அந்த ஆயி பட்டணத்திற்கு வடக்கையும் தெற்கையும் ஜனங்களை பதுங்கி இருக்கும்படி வைத்தார். பிளான் படியே எல்லாத்தையும் செட் பண்ண பிறகு யோசுவா அன்னைக்கு ராத்திரி பள்ளத்தாக்கில் போயிருந்தார். ஆயின் ராஜா இதை பார்த்தபோது அவனும் அவனுடைய பட்டணத்தின் சகல ஜனங்களும் இஸ்ரவேலருக்கு எதிராக யுத்தம் பண்றதற்காக அதிகாலமே எழுந்து வேக வேகமாய் அவர்கள் அந்த சமனான வெளிக்கு நேராக புறப்பட்டு வந்தார்கள். பட்டணத்துக்கு பின்னாடி இஸ்ரவேலின் ஒரு கூட்டம் பதுங்கி இருக்கிறது ஆயின் ராஜாவுக்கு தெரியாது. யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி வனாந்தரத்துக்கு போகிற வழியாய் ஓடி போனார்கள். அப்பொழுது பட்டணத்துக்குள் இருந்த எல்லா ஜனங்களும் யோசுவாவின் ஜனங்களை பின்னாடியே வந்து துரத்தி பிடிக்கிறதுக்காக அவங்க எல்லாரும் பட்டணத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த ஆயி பட்டணத்திலையும் சரி பெத்தேலிலும் சரி அந்த பட்டணத்துல ஒருத்தன் கூட இல்லாம இஸ்ரவேலை துரத்தி பிடிக்கிறதுக்காக அவங்க பின்னாடி ஓடி வந்தாங்க. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து,
உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயிக்கு நேராக நீட்டு, அதை நான் உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன்.
கர்த்தர் சொன்னபடியே யோசுவா தன் கையில் இருந்த ஈட்டியை பட்டணத்திற்கு நேராக நீட்டினான். அவன் தன் கையை நீட்டின உடனே பதுங்கியிருந்தவர்கள் தீவிரமாய் தாங்கள் இருந்த இடத்திலிருந்து எழும்பி ஓடி பட்டணத்திற்கு வந்து அதை பிடித்து வேக வேகமாய் பட்டணத்தை தீ கொளுத்தினார்கள். இஸ்ரவேலரை துரத்திட்டு போன ஆயி பட்டணத்தின் மனுஷர்கள் பின்னாடி திரும்பி பார்த்தபோது பட்டணத்தின் புகை வானத்து வரைக்கும் எழும்புகிறதை பார்த்தார்கள். அப்பொழுது அவங்களால அங்கு இங்கு ஓட முடியாம நின்னாங்க. இப்போ வனாந்தரத்துக்கு ஓடி போன இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆயின் ஜனங்களின் முகமாய் திரும்பினார்கள். பதுங்கி இருந்தவங்கள் பட்டணத்தை பிடித்ததையும் பட்டணத்தின் புகை மேலே எழும்புகிறதையும் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் பார்க்கிறாங்க. உடனே அவங்க திரும்பி ஆயின் மனுஷர்களை முறியடித்தார்கள். பட்டணத்துல இருந்தவங்களும் அவங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்ததால சிலர் இந்த புறத்திலும் சிலர் அந்த புறத்தில் இருந்த இஸ்ரவேலருக்கு நடுவே அகப்பட்டு கொண்டார்கள். இப்படி ஆயி பட்டணத்துக்காரங்க இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அதனால அவங்கள ஒருத்தன் கூட உயிரோடு இல்லாதபடிக்கு அவங்க எல்லாரையும் வெட்டி போட்டாங்க. ஆயின் ராஜாவை மட்டும் உயிரோடு பிடித்து யோசுவா கிட்ட கொண்டு வந்தாங்க. இஸ்ரவேலர்கள் வனாந்தர வெளியிலே தங்களை துரத்தின ஆயின் குடிகளையெல்லாம் வெட்டி தீர்ந்த பிறகும் அவங்க எல்லாரும் நாசமாகிற வரைக்கும் பட்டய கருக்கினால் விழுந்து இறந்த போதும் இஸ்ரவேல் எல்லாரும் ஆயி பட்டணத்திற்கு திரும்பி அதை பட்டய கருக்கினாலே சங்கரித்தார்கள். அந்த நாளில் ஆணும் பெண்ணுமாக ஆயி பட்டணத்தின் மனுஷர் எல்லாரும் பனிரெண்டாயிரம் பேர் விழுந்தார்கள். இந்த ஆயி பட்டணத்து ஜனங்கள் எல்லாரும் செத்து மடிகிற வரைக்கும் யோசுவா ஈட்டியை நீட்டி கொண்டிருந்த தன் கையை மடக்கவில்லை. இந்த முறை கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்ட வார்த்தையின்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பட்டணத்தின் மிருக ஜீவனையும் கொள்ளையையும் மட்டுமே எடுத்து வைத்துக் கொண்டார்கள். யோசுவா ஆயி பட்டணத்தை சுட்டெரித்து அது என்றென்றைக்கும் பாழாய் கிடக்கும் மண்மேடாக்கினார். யோசுவா ஆயின் ராஜாவை ஒரு மரத்திலே தூக்கி போட்டு சாயங்காலம் வரைக்கும் அதிலே தொங்க விட்டார். சூரியன் அஸ்தமித்த பின்பு யோசுவா அவன் உடலை மரத்தை விட்டு கீழே இறக்க சொன்னான். அவன் உடலை பட்டணத்தின் வாசலிலே கொண்டு போய் போட்டு ஒரு பெரிய கற்குவிலாக அந்த உடலின் மேல் குவித்தார்கள். அப்பொழுது யோசுவா மோசே கட்டளையிட்டபடியேயும் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியும் ஏபால் பர்வதத்தில் இருபாயுதம் படாத முழு கற்களால் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். அந்த பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக மோசே எழுதியிருந்த நியாயப்பிரமாணத்தை யோசுவா அங்கே அந்த கற்களில் பெயர்த்தெழுதினார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி மோசே முதலிலே கட்டளையிட்டிருந்தபடியே இஸ்ரவேலர் எல்லாரும் அவர்களுடைய மூப்பரும் அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் அந்நியர்களும் இஸ்ரவேலில் பிறந்தவர்களும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரான ஆசாரியருக்கு முன்பாக பெட்டியின் இரு புறத்திலும் பாதி பேர் கெரிசீம் மலைக்கு எதிர்ப்புறமாகவும் பாதி பேர் ஏபால் மலைக்கு எதிர்ப்புறமாகவும் நின்றார்கள். அதன் பின்பு யோசுவா நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமும் ஆகிய சகல வார்த்தைகளையும் அவர்களுக்கு முன்பாக வாசித்தார். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கும் முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தார். ஆமேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமேன்.